அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஹரிப்பாட்டு பதினொன்றாவது பாட்டு விளக்கம் சொல்லியிருக்காங்க. பாட்டு என்னன்னா, ஹரி உச்சாரணி அனந்த பாபராசி ஜாதிலே லயாசி தனம் மாத்திர திருநகினிமேலே சமரச ஜாலே தைசே நாமே கேலே ஜபதா ஹரி ஹரி உச்சாரணி மந்திரஹா ஆகாத பலே பூதபாத பேனே தேத்தே ஞானதேவா மனே ஹரிமாஜா சமர்த்த நா கரவே அர்த்த உபனிஷத்த ஹரிமுகே மனா ஹரிமுகே மனா புண்ணியாச்சி கணனா கோணக்கரி. ஸோ இதுதான் பாட்டு. ஸோ இந்த பாட்டு ஹரி உச்சா, இந்த பாட்டுல ரெண்டு வரி ரொம்ப முக்கியம். ஹரி உச்சாரணி அனந்த பாபராசி ஜாதிலே லயாசி சனம் மாத்திர அப்படின்னா, ஹரி என்று உச்சரித்தால் உச்சரித்தால் அனந்தன எண்ணற்ற நிறைய அப்படின்னு அர்த்தம். ஹரி உச்சாரணி அனந்த பாபராசி அப்படின்னா எண்ணற்ற பாவங்கள் செய்தன, செய்தவை, எண்ணற்ற பாவங்கள் நான் செஞ்சிருக்கேன். ஹரி உச்சாரணி அனந்த பாபராசி ஜாதிலே லயாசி, ஜா அப்படின்னா போ, ஜாதிலே லயாசி, லைனா லைத்து விடுவது, மறைந்து விடும். ஜாதிலே லயாசி சன மாத்திர நொடி பொழுதில், சனம்னா நொடி, நொடி பொழுதில் மறைந்து விடும். அப்போ நான் ஹரின்னு சொன்னா எண்ணற்ற பாவங்கள் என்னிடம் இருந்து மறைந்து விடும் நொடி பொழுதில். இதுதான் மொதல் இது. சொன்னாலே போதுங்கிறான். ஹரி உச்சாரணி அப்படின்னு சொன்னாலே போதும், ஹரி என்று உச்சரித்தால் போதும், பாவங்கள் நீ செய்த பாவங்கள் எல்லாம் மறைந்து விடும். ஒரு செகண்ட்ல, ரொம்ப டைம்லாம் எடுக்காது, ஒரே செகண்ட்ல அது வந்து கண்டிப்பாக மறைந்து விடும் அப்படிங்கிறத ஒரு அது எப்படி லாஜிக் கேட்கலாம். இந்த ஹரின்னு சொன்னா எப்படி வந்து மறைஞ்சிரும் அப்படின்னு கேட்கலாம். ஸோ அது வந்து சொன்னா மட்டும் போதுமா? வெறும் சொன்னா ஹரின்னு சொன்னா போதுமா? எப்படி என் பாவங்கள்லாம் மறையும் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு நம்ம சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம். இப்போ நம்ம ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கோம், ஒருத்தர் நம்ம பேரை கூப்பிடுறாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என் பேர் பூபதி அப்படின்னு கூப்பிட்டா அவன் உச்சாரம் தான் பண்ணான். அவன் பாவத்துடன் உச்சாரம் பண்ணானா, என்னை அறிந்து தெளிந்து புரிந்து கொண்டு உச்சரித்தானா, இல்லை வந்து என்னை வந்து ஆராய்ச்சி செய்து இவன் யாருன்னு தெரிஞ்சானா அப்படின்னு நான் ஆராய்ச்சி செய்யலை. படக்குன்னு திரும்பி பார்ப்பேன், என்னடா நம்ம பேரு எங்கிருந்து வருது. அப்போ பேரை உச்சரித்தால் நான் திரும்பி பார்க்குறேன். அவ்வளோ கூட்டத்துல இப்போ வாரியில போயிட்டு இருக்கோம், கூட்டம் ஜாஸ்தி. அப்போ என்னுடைய பேர் உச்சரிக்கப்படும் போது சடனா நான் திரும்பி பார்க்குறேன். சன மாத்திரை சடனா திரும்பி பார்க்கறது சரி, கூப்பிட்டுட்டு இருக்கான், கொஞ்சம் நேரம் கழிச்சு பார்ப்பான்னு இல்லை, டக்குன்னு திரும்பி பார்த்துறான்.
ஸோ அதெல்லாம் ஹரி உச்சாரணி. அப்போ ஹரி நான் திரும்பி பார்க்கும்போது கருணாகரன் தயாளன், கடலை தாண்டி தயாள குணம் படைத்தவன் ஹரின்னு சொன்னா அவன் திரும்பி பார்க்க மாட்டானா? அப்புறம் அவன் வந்து ஹரின்னு சொன்னா ஒழுங்கா சொல்றானா, பாவத்துடன் சொல்றானா, பாவம் இல்லாமல் சொல்லுகிறானா, அவன் வந்து என்னை திட்டுறதுக்காக கூப்பிடுறானா, அதெல்லாம் ஹரி பார்க்க மாட்டான். அப்ப ஹரி அப்படின்னு அந்த பரபிரம்மத்தின் அந்த பெயரை உச்சரிக்கும் போது அது உன்னை திரும்பி பார்க்கும். உச்சரி போதும் அப்படிங்கிறதான் முதல் இது. ஸோ சாதாரண ஒரு ஆள் திரும்பி பார்க்கும்போது கருணை மிக்க அந்த பரபிரம்மம் திரும்பி பார்க்காதா அப்படிங்கிறதான். இப்போ குரு நாமத்தை சொன்னா குரு திரும்பி பார்க்க மாட்டாரா நம்ம திரும்பி பார்க்கும்போது? ஸோ அந்த மாதிரி கண்டிப்பாக ஹரி உச்சாரணி அப்படின்னு ஹரியை உச்சரித்தால் திரும்பி பார்த்தா காலி தானே. இருட்ட இருட்டு இருட்டு வந்து சூர்யா அப்படின்னு சொல்லுது. சூரியன் திரும்பி பார்த்துட்டான்னா அப்புறம் இருட்டு அங்க இருக்குமா? அதேதான் ஹரி திரும்பி பார்த்துறான்னா அனந்த பாபராசி, அது எவ்வளவு இருட்டு, மை இருட்டா, அறகுறை இருட்டா, கால் இருட்டா எல்லாம் இல்லை, மொத்தம் இருட்டும் காலி ஆயிடும் சூரியன் திரும்பி பார்த்துட்டா. அப்படி ஹரி உச்சாரணின்னு சொல்லும் போது அவன் திரும்பி பார்த்த சனத்துல அந்த இருட்டு தான் என்னுடைய பாவங்கள், அந்த சனத்துல பாவங்கள் மறைந்து விடும். அதான் சனம் மாத்திர, அதான் லாஜிக்கு. அவனே வந்து திரும்பி பார்த்துட்டான் அப்படின்னு திரும்பி பார்க்கும்போது அது ஒளி, இது இருள். டக்குன்னு அந்த ஒளி வந்த உடனே இங்க இருக்கும் பாவம் என்னும் இருள் எல்லாம் மறைந்து விடும். ஸோ கண்டிப்பா திரும்பி பார்ப்பான். அதான் லாஜிக்கு. நான் திரும்பி பார்க்கும்போது அவர் திரும்பி பார்த்தாரா, எல்லாரும் தான் திரும்பி பார்ப்பான். பகைவனே கூப்பிட்டாலும் திரும்பி பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் முடிவு பண்ணுவோம் நம்ம பகைவனா அப்படின்னு. ஸோ திரும்பி பார்க்கறதுல நமக்கு எந்த டவுட்டும் இல்லை. பேரை உச்சரித்தாச்சு, நம்ம திரும்பி பார்க்கும்போது அதை விட ஆயிரம் மடங்கு கருணை மிக்கது. பேரை உச்சரிக்கும் போது எதையும் யோசிக்காது, கண்டிப்பாக அது திரும்பி பார்த்துவிடும். அப்படிதான் வந்து கஜேந்திரனை வந்து காப்பாத்துறான். முதல்ல வந்து புடிச்சுக்கிறது, அவன் எந்த அளவுக்கு வந்துடுறான், குதிச்சிடுறான். விமானத்துல ஏறி மேல இருக்கிறான் ஒருத்தன் ஹெலிகாப்டர்ல, கீழே ஹரின்னு சொன்னவனே பராசுட்டுல தானே குதிக்கணும், டமால் குதிச்சிடுறானே. அப்புறம் கருடன் பின்னாடி கூடி கொண்டு வந்து உள்ள வர வேண்டியது இருக்கு. ஐயா நீங்களாட்டு குதிக்கிறீங்க, கீழே விழுந்துருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு வேகத்துல இருக்கிறான். கூப்பிட்டா போதும், கூப்பிடணும். ஆஹ் அந்த நேரத்துல வந்து ஐயையோ அம்மா போச்சே அப்படின்னு இந்த ஐயையோ அம்மா போச்சே லொட்டு லொசுக்கு மந்திரத்தை இது ஒரு வார்த்தையை சொல்லாம ஹரி ஞானதேவ் ஞானோப்பா மௌலி ராமகிருஷ்ண ஹரி அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு மந்திரத்தை உச்சரித்தால் அந்த இருளை நோக்கி அந்த சூரியன் திரும்பும் அந்த சனத்திலே உன் அனந்த பாவங்கள், எண்ணற்ற பாவங்கள் மறைந்துவிடும் அப்படிங்கிறது மொதல் பாயிண்ட்ல சொல்லிட்டாரு.
இதுல அடுத்த வரியில கொஞ்சம் ட்விஸ்ட் வச்சிடுறாரு, கொஞ்சம் சந்தோஷப்பட்டு கூடாதுன்னு. திருண அக்னி மேலே சமரச ஜாலே தைசே நாமே கேலே ஜபதா ஹரி. எப்படி வந்து சொல்லணும் ஜபிக்கணும் அப்படின்னு ஒரு ட்விஸ்ட். என்னடா இப்ப சும்மா கூப்பிட்டா போதும்னா திரும்பி பார்ப்பான்னா, ஆனா இப்படி வந்து இப்படி கூப்பிடணும்னு ஏதோ ஒண்ணு சொல்றாரே பின்னாடி, ரொம்பெல்லாம் சொல்லல, அதுலயும் ஒரு லாஜிக் இருக்கு. திருண அக்னி மேலே சமரச ஜாலே அப்படின்னா திருண என்ன புல்லு, புல்லு அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து எப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்னா வைக்கோல், புல்லு தானே வைக்கோலா மாறுது. ஸோ வைக்கோல், திருண வைக்கோல் அக்னி மேலே, திருண அக்னி மேலேன்னா வைக்கோலை அக்னி மேலே போட்டா. இப்போ வைக்கோலை வந்து தீப்பொறி மேல தீ அணைப்புல நெருப்புல போட்டா என்னாகும்? சமரசமாயிரும். வைக்கோலும் அக்னியாக மாறிவிடும். சமரசம், சமரசம்னா ஒன்றாகிவிடும், ஜால ஆகிவிடும். சோ திருண அக்னி மேலே சமரச ஜாலே. அப்போ நான் வைக்கோலாக இருக்கின்றேன், ஞானதேவர் வந்து அக்னியாக இருக்கிறார். அப்ப நான் வந்து அவர் மேல போய் விழுறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? வைக்கோல் நான் அக்னியா மாறுறேன் அப்படின்னா ரொம்ப யோசிக்க வேண்டாம். நான் ஞானதேவராக மாறுவது எப்படி ஒண்ணும் யோசிக்க வேண்டாம். வைக்கோல் தன்னை இழந்தால் போதும். அப்ப நான் என்னை இழந்தால் போதும், அதாங்க மேட்ரு. ஸோ வைக்கோல் தன்னை இழந்தது அக்னி மேலையில. அப்ப அக்னியில விழுந்தவொடனே வைக்கோல் தன்னை இழந்த உடனே ஆட்டோமேட்டிக்கா அக்னியா மாறிடுச்சு. ஸோ தன்னை இழந்தால் அது ஆட்டோமேட்டிக்கா ப்ராசஸ் அக்னியா மாறுறது. நான் அக்னியா மாறுறதுக்கு முயற்சி பண்ண வேண்டாம், தன்னை இழப்பதற்கு, தன்னைன்னா அகங்காரத்தை அழிப்பதற்கு, நான் என்னும் அகத்தை அழிப்பத அழித்தால் நான் மாறிடுறேன். ஸோ அக்னி மேலே அப்படின்னா அப்போ நான் என்றும் அகங்கார் எப்படி திருண அக்னி மேல வந்து சமரசமாகி அக்னியாக மாறிவிடுவது போல திருண எப்படி வேணா கூப்பிட்டா போதும்னேங்க, இப்ப எக்ஸ்ட்ரா ஒண்ணு கூப்பிடுறீங்களே அப்படின்னா ஒண்ணும் இல்லை, ரொம்ப சிம்பிள் தான். இதுவும் தன்னை இழந்து விட்டு கூப்பிடுங்கிறான், ஜபம் பண்ணுங்கிறான். அப்ப நான் கூப்பிடுறதை யாரை கூப்பிடுறேன்? என்னால முடியலன்னு தானே கூப்பிடுறேன். என்னால சமாளிக்க முடியல, ஏன் என் மனதை என்னால கண்ட்ரோல் பண்ண முடியல, என் பாவத்தை என்னால கண்ட்ரோல் பண்ண முடியல, அது உள்ள சப்கான்சியஸ் வீரியமாகி எகிரி அடிச்சு நம்மளை சின்ன பின்ன ஆக்கிட்டு இருக்கு. நம்ம ஒரு ஸ்டெப்பு ட்ரை பண்ணா அது பத்து ஸ்டெப்பு பின்னாடி தள்ளி விட்டுருது. ஒரு நாள் விரதம் இருக்கலான்ட்டு ஒருத்தன் ட்ரை பண்ணிட்டு மறுநாள்ல இருந்து எக்ஸ்ட்ரா சாப்பிட ஆரம்பிச்சு மூணு கிலோ கூடிட்டேன். அது விரதம் இல்லாம இருந்தாலும் நான் ரெண்டு கிலோ தான் அங்கே கூடியிருப்பேன், இந்த விரதத்தை வச்சு மூணு கிலோ கூட வச்சிட்டேங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டெப்பு நம்ம பண்ண வச்சோம்னா அது உள்ள இருந்து ரெண்டு ஸ்டெப்பு பேக்ல தள்ளிடுது. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு முடியலன்னு தான் நான் ஹரியை கூப்பிடுறேன். அப்ப நான் முடியலன்னு ஒத்துக்கணுங்கிறது தான் அந்த நான் அழியுது. இந்த என்னால் முடியாது, நான் எதுவுமே இல்லை, நான் ஜீரோ அப்படின்னு அந்த ஒரு ஃபீலோட கூப்பிடு. ஏ என்னால முடியும் சும்மா வாடா அப்படின்னா அது பொய்யா கூப்பிடுற மாதிரி ஆயிரும். அதனாலதான் உண்மையா கூப்பிடுறாங்கிறான், அவ்வளவுதான். ஹரின்ட்டு நீ கூப்பிடுறது உண்மைதானே, உண்மையா கூப்பிடு. உண்மையா கூப்பிடுறதுன்னா என்ன? அப்ப என்னால முடியாது, நான் நான் வந்து வேஸ்ட்டு, நான் ஜீரோ, நான் வந்து எல்லாம் ட்ரை பண்ணி எல்லாம் முடிச்சுட்டேன், நான் நீ வந்தா மட்டும்தான் என்னால முடியும், என்னால முடியாது அப்படின்னு கூப்பிடுறது. ஸோ அதுதான். இப்ப இதுக்கு இதுக்கு எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம், திரௌபதி வந்து சேவையை சேரியை வந்து அவன் இழுக்கிறான் துச்சாதனன். அந்த அம்மா வந்து கண்ணா கண்ணான்னு கத்திச்சு, கண்ணை வரல. ஏன்னா தன் சேலையின் கைப்பிடியே அவள் இறுக பிடித்து கொண்டிருந்தாள். அப்படின்னா அர்த்தம், அந்த வைக்கோல் வந்து இன்னும் அக்னியில விழுந்து அக்னியாக மாறலேன்னு அர்த்தம். அப்ப வைக்கோல் வைக்கோலாவே இருக்குன்னு அர்த்தம். அப்ப நான் இருக்கிறேன், அப்ப எனக்கும் திறமை இருக்கு, துச்சாதனனை விட எனக்கு வந்து பலம் அதிகம், அதனால அவன் சேலையை பிடிச்சி இழுக்கிறான், நான் இந்த இந்த சைடு பிடிச்சிக்கிறேன், அவனால என்னைய மீறி அந்த சேலையை இழுக்க முடியாதுன்னு ஒரு அகம் அந்த கையை பிடித்திருந்தது. அப்ப தன்னை நம்புது. அப்ப சமரசம் ஆகல, திருண வந்து தன்னை இழக்கல, வைக்கோல் தன்னை இழக்கல. அதுக்கப்புறம் யோசிக்கிறா, இந்த வரி புரிந்தது, இரண்டு கைகளையும் தூக்கி விட்டாள். என்னால் முடியாது, நான் ஜீரோ, நீ மட்டும்தான் அப்படின்ட்டு தன்னை முழுசாக அழித்து விட்டு, வைக்கோல் தன்னை முழுசாக அழித்தது, அக்னியாக மாறியது. அப்போது கண்ணன் வந்து விடுகின்றான். அந்த ஆஹ் அந்த சேலையை தந்துடுறான். ஸோ அதை தான் இங்க சொல்றாரு, நீ மனசுக்குள்ள என்ன நம்பிட்டு என்னால எல்லாம் முடியும், ஹரின்னு சொன்னா முடியுமா? அது வந்து போலியாகி விடுகிறது. என்னால முடியும், நானே பாத்துக்கிறேன், ஆனால் நீ வா அப்படின்னா அவனை சும்மா அழைக்கிறோன்னு அர்த்தம். போலியா அழைச்சா என்ன பிரயோஜனம்? ஸோ அதனால என்ன சொல்ற, திருண அக்னி மேலே சமரச ஜாலே கைசே நாமே கேலே ஜபதா ஹரி. அப்ப திருணை அக்னி மேலே விழுந்து எப்படி ஒன்றாகி கலந்து விடுகிறதோ அப்படி ஹரியை ஜபம் செய் அப்படின்னு சொல்றாரு. நான் இல்லை, அகங்காரம் இல்லை, என்னால முடியாதுப்பா, நான் எல்லாம் என் என் மனசை கூட என்னால கண்ட்ரோல், மனசை நம்ம மனசை கண்ட்ரோல் பண்ண கூட கூப்பிட்டுலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்ப என் மனசை கண்ட்ரோல் பண்ண என்னால முடியாது, ஏதோ சமங்கிறான், தமங்கிறான், வைராக்கியங்கிறான், யோகங்கிறான், மூச்சு பயிற்சி அலட்டா உலட்டா பிரணாயாசாங்கிறான், மேலே கீழே மூச்சை இழுங்கிறான், மண்ணு மண்ணாங்கட்டி எதோங்கிறான். என்னால ஒன்றும் முடியல, பண்ணி பார்த்தாலும் மனசு அடக்குற மாதிரி தெரியல, ரிவர்ஸ்ல ஓடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னால எதுவுமே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு முழுமையாக தன்னை அகங்காரத்தை அழித்து விட்டு ஹரின்னு கூப்பிட்டா உன் பாவங்கள்லாம் அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஸோ இதுதான் ரெண்டாவது வரி. ஸோ திருந அக்னி மேலே சமரசத்தாலே தைசே நாமே கேலே ஜபதா ஹரி ஹரி உச்சாரணி மந்திரஹா ஆகாத பலே பூதபாத பேனே தேத்தே அப்படின்னா ஹரி உச்சாரணம் என்னும் மந்திரத்தால் பூதங்கள், பேய்கள், பிசாசுகள், பயங்கள் இவற்றிலிருந்து நீ விடுபட்டலாம். பயம் போயிருங்கிறான். முக்கியமா பயம், எனக்கு பயமா இருக்கு, என்ன பண்றது? பயம் போறதுக்கு என்ன பண்றது? தைரியத்தை கொண்டு வரவா? தைரியத்தெல்லாம் கொண்டு வர வேண்டாம், ஹரிய கூப்பிடும், உனக்கு பயம் போயிடும். ஏன்னா பலவானை கூப்பிட்டோம்னா நமக்கு என்ன பிரச்சனை? எனக்கு பயமா இருக்கு அப்படின்ன உடனே ஒரு கராத்தே மாஸ்டர் பதினஞ்சு பேரை கூட அட் அ டைம் அடிச்சு தூள் கிளப்புறவர் டக்குன்னு வந்து ஏப்பா நான் வர்றேன் உன் கூட அப்படின்னா நமக்கு வந்து பயம் இருக்குமா? ஏ அவர் இருக்கார்ல, அவர் பார்த்துக்குவார் அப்படின்ட்டு சூப்பரா பயம் நீங்கி விடும். ஆனா இங்க ஹரிய கூப்பிட்டுரு, ஸோ ஹரிய கூப்பிட்டேன்னா உனக்கு பேய் பேய் பிசாசு ஏன் சொல்றேன்னா கண்ணுக்கு தெரியாத பயம் முன்னாடி நிக்குது, ஒரு பாம்பு முன்னாடி இருக்குது, நான் பார்த்து பயப்படுறேன் அப்படின்னா அது ஏதோ ஒரு எனக்கு வந்து அந்த பயத்தை போக்குறதுக்கு ஒரு சின்ன ஒரு சொல்யூஷன் கிடைக்கலாம். எப்படின்னா, ஏ பாம்பை புரிஞ்சுக்கோ, பாம்பை சைக்காலஜியை புரிஞ்சுக்கோ, லைட்டை இப்படி நகண்டி வந்துரு, இந்த கம்பை கொண்டி அடிச்சிரு, ஏதோ சொல்லலாம். ஸோ பாம்பை கண்டு நான் பயப்படுறேன், பயம் எதனால் என்று எனக்கு தெரிந்து விட்டது, அந்த தெரிந்த பயத்தை போக்குறதுக்கு ஏதோ ஒரு நாலேஜ் எடுக்கலாம் ட்ரை பண்றது, அதுவே மோசமாயிரும், காலி ஆயிரும். இந்த நாலேஜ் எடுக்குள்ள பாம்பு போட்டுரும். இந்த இங்க பாம்புங்கிறதான் இங்க பாவங்கள், நாம் செய்த கஷ்டங்கள் எல்லாம் நமக்கு திரும்பி வர்றது. ஸோ இப்போ என்ன ஆகுது, இந்த பயம் அப்படிங்கிறது பேய் பிசாசுங்கிறார், கண்ணுக்கே தெரியாது, எப்போ வரும் எனக்கு ஒண்ணுன்னே தெரியாது. இப்ப நான் தைரியமா தான் இருக்கேன், ஒரு செகண்ட் போதும், ஒரு சின்ன நிகழ்வு போதும், என் ஹார்ட் பீட்லாம் ரைஸ் ஆகி என்னை பய பயமுறுத்துவது. என்ன கேரண்டி? சிறுசா ஹார்ட்ல வந்து லைட்டா வலி வந்தாலே பயம் வந்துடும். சிறுசா வந்து ஒருத்தன் வந்து என்ன தப்பா நினைக்கிறான்னா பயம் வந்துடும். திடீர்னு போன்ல பண்ணி யாரோ நினைச்சிட்டு ராங் கால் வந்து நம்மளை திட்டினாலே பயம் வந்துடும். அப்ப திடீர்னு அவர் ஒண்ணு அவசரமா கூப்பிட்டாருன்னா ஐயா ஏன் அவர் நம்மளை கூப்பிடுறாருன்னு பயம் வந்துடும். நான் பயம் இல்லாமல் இருக்கும் போதே ஒரு சின்ன நிகழ்வு, மிகச்சிறிய ஒரு நிகழ்வு என்னை பயமுறுத்த வாய்ப்பிருக்கிறது.
அது கண்ணுக்கே தெரியாது, பேய் பிசாசு மாதிரி எங்க இருந்து வரும்னே சொல்ல முடியாது. முன்னாடி பாம்பு இருக்கு, சமாளிக்கலாம். எங்கேயோ இருந்து எப்படியோ வருமே பயம். ஏன் பயம் வருதுன்னே தெரியாத, திடீர்னு ஹார்ட் பீட் ரைஸ் ஆகிருமே. அப்போ அதை தான் சொல்றாரு, அந்த பயத்தெல்லாம் உன்னால சமாளிக்க முடியாது, ஹரிய கூப்பிட்டு அவன் பார்த்துக்கணும். ஸோ எல்லாம் என்னால சமாளிக்க முடியாது அப்படின்னு புரிஞ்சுக்கோ. ஏன்னா பயத்தை போக்குவதற்கு ஹரி உச்சாரணி. அப்ப நல்ல நாள் எப்பயாவது நமக்கு பயம் வந்துருச்சுன்னா ஹரிய எப்படி கூட்டணும்? திருந அக்னி மேலே சமரசஜாலே, முக்கியமான வரி. உன்னை நம்பாத, அவ்வளவுதான். நம்பிக்கையில முடியலன்னு தானே கூப்பிடுறோம், அது முழுசா முடியலன்னு சொல்லி அக்செப்ட் பண்றதுக்கு என்ன நமக்கு அகங்காரம் புரியல. கூப்பிட்டேன். இந்த சில பேரு சொல்லுவாங்க, பணத்தை கேட்பா, என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு பணம் கேட்கலான்னு போனேன், ஏதாவது கஷ்டம் இருந்தா வா, இல்ல ரிசல்ட் ரிசல்ட் வருது, உன் பையனுக்கு ரிசல்ட் வந்த உடனே என்னை வந்து பாருமா, நான் காலேஜுக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேன்னு ஒருத்தன் சொல்லியிருக்காரு. ரிசல்ட் வந்துருச்சு. வந்தவொடனே அந்த அம்மா வீட்டுக்கு போகுது. அந்த அம்மா வீட்டுக்கு போனோன்னு அவர் பேசிக்கிட்டே இருக்காரு, இந்த அம்மா பேசுது, அந்த அவரும் பேசிட்டு இருக்காரு. ரெண்டு மணி நேரம் பேசுறாங்க. வெளியே வந்துருச்சு இந்த அம்மா. வெளியே வந்து ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுது, ரிசல்ட் வந்தோடனே வா காலேஜ் ரெக்கமெண்ட் பண்றேன்னு சொல்லிட்டு காலேஜை பத்தியே பேசாம வெட்டி கதையை பேசிட்டு அனுப்பிச்சிட்டாரு. அப்புறம் நான் கேட்டேன், ரிசல்ட் வந்துருச்சு, காலேஜுக்கு ரெக்கமெண்ட் பண்றேன்னு சொன்னீங்களே, என் பையன் இவ்வளவு மார்க் எடுத்திருக்கானே, காலேஜுக்கு ரெக்கமெண்ட் பண்றீங்கன்னா நீ கேட்டையா? நான் ஏன் கேட்கணும்? அவங்களுக்கு தெரியாதா ரிசல்ட் வந்தது? அவங்களுக்கு அப்ளிகேஷன் வர்றது, அதை அவர் காலேஜில் முக்கியமான ஆளு, அவருக்கு தெரியாதா ரிசல்ட் வந்தது? காலேஜுக்கு எத்தனை பேர் அப்ளிகேஷன் வர்றாங்கன்னு தெரியாதா? போன மாசம் நான் சொன்னாரு உன் பையனுக்கு ரிசல்ட் வந்தோடனே வான்ட்டு, நேற்று தானே ரிசல்ட் வந்துரு, இன்னைக்கு நான் வந்திருக்கேன்னா அதுக்கு தான் வந்திருக்கேன்னு அவருக்கு தெரியாதா? அவர் கேட்காம வேற ஏதோ பேசிட்டு இருந்தா நான் எப்படி கேட்கறதுன்னு அந்த அம்மா சொல்லுச்சு. எடுக்க போறது பிச்சைன்னு ஆயிடுச்சு. பிச்சை எடுக்கிறது முடிவு பண்ணிட்டேன். அம்மா தாயே பிச்சை போடுன்னு கூச்சம் வந்தா என்ன அர்த்தம்? அது என்ன அகங்காரம்? அதை தான் இங்க சொல்றாரு. அது திருந அக்னி மேல நீ போயிட, நம்மளால முடியல, அகங்காரம் போய் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் ஐயா, பாவத்துல சிக்கி சின்ன அப்படின்னு ஆடிட்டு இருக்கேன், உள்ள சப்கான்சியஸ் வீரியமா இருக்கு, என்ன தட்டு தடுமாற வைக்குது, என்னால முடியலன்னு ஒப்புக்கொண்டு தானே ஹரிய சொல்ற. அதை முழுசா ஒப்புக்கொண்டு சொல்றதுக்கு என்ன? ஆமாயா என்னால முடியல, அதான் சொல்றேன், பயத்தை போக்கிடலாம். அப்படி திருந அக்னி மேல சமரச மாதிரி முழுசாக அப்பா என்னால முடியாது அவ்வளவுதான் அப்படின்ட்டு எப்படி வந்து திரௌபதி அந்த கைகளை தூக்கினாலோ அப்படி முழுமையாக தன்னை ஒப்படைக்கும் போது மட்டுமே அது நடக்குமே தவிர என் அகம் கொஞ்சம் இருக்கு, எனக்கு அறிவு கொஞ்சம் இருக்கு, எனக்கு திறமை கொஞ்சம் இருக்கு, என் மூளையும் சிந்திக்கும், நானும் வீர தீரத்துடன் போராடி ஏதாவது பண்ணிடலாம் நினைக்கிறேன், முழுசா எப்படி விடுறது அப்படின்னு கேட்டுட்டு இந்த அறகுறையில சொன்னோம்னா அப்ப திருந அக்னி மேல அக்னி மேல கல்லு விழுந்த மாதிரி கரையாது, ஒரு பிரயோஜனப்படாது. ஸோ அதனால வந்து அவர் சூப்பரா சொல்றாரு, முடியலைன்னு வந்துட்ட, முடியலன்னு ஒப்புக்கோ, முழுசா கூப்பிட வந்துட்டோம், முடியலன்னு வந்துட்டோம், இல்ல முழுசா சரண்டர் ஆயிடுறதுக்கு நமக்கு என்ன பிரச்சனை நமக்கு தெரியவே இல்லை, ஆனா அதுல பிரச்சனை பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது நீங்க புரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட். அந்த ரெண்டாவது பாயிண்ட் நம்ம சொல்லணும் அப்படின்னு கடைசி பாயிண்ட், ஞானதேவா மனே ஹரிமாஜா சமர்த்த. சமர்த்தங்கிற சமர்த்தனா நம்ம சொல்ல சமர்த்து, இந்த குழந்தை ரொம்ப சமர்த்து அப்படின்னு நம்ம சொல்லுவோம். என்னன்னா ரொம்ப திறமையா இருக்கு, அறிவாளியா இருக்கு. இந்த சமர்த்தன திறமை. என் ஹரி என்னுடைய மாஜானா என்னுடைய என்னுடைய ஹரி திறமையாளன் அப்படிங்கிறான். திறமையாளன்ட்டு ஒப்படைச்சிட்டு போறதுக்கு நமக்கு என்ன கஷ்டம்? அதான் சொல்றாரு, டே திறமையாளன்டா, உன்னை விட எத்தனை மடங்கு திறமையாளன். நம்ம வந்து நம்ம உடம்பையே நான் இங்க இருந்து எந்திரிக்க முடிஞ்சாலும் எந்திரிக்க முடியாது. அது கையை ஊனி கால் ஊனி ரெண்டு பேரும் கையை பிடிச்சி தூக்கி விடுங்கடான்னு சொல்லணும். ஆனா ஞானதேவன் உட்கார்ந்து இருக்கிற கல்லை பாக்குறான், கல்லு பறக்குது, கல்லோட மேல வருது. அப்ப அந்த பவர் எங்க இருக்கு, நம்ம பவர் எங்க இருக்கு? என்ன ஒழுங்கா பேச சொன்னா தடுமாறுறேன், நூறு உச்சரிப்பு பிழை வருது, யோசிக்கிறேன், திணறேன், தடுமாறுறேன். அவன் எரும மாட்டு மேல கையை வச்சு பேச சொன்னா எரும மாடு நாலு வேதங்கள் ஓடுது. நம்மளும் மகாராஷ்டிராவுக்கு பதினஞ்சு பத்து வருஷமா பதினஞ்சு வருஷமா போய்கிட்டு தான் இருக்கோம், மராத்தி வரமாட்டேங்குது. அவனும் கத்துறான், நமக்கு மேல இருக்கிற பாசத்துல நம்மகிட்ட வந்து நமக்கு புரியுதோ புரியலையோ இந்த வாரிக்கு போயிட்டு வந்துட்டோம்னா நம்மகிட்ட பேசிட்டே இருப்பான் மராத்தியில. நான் ஏதோ சென்னையில இருந்து வந்தோடனே நம்ம ஏதோ வெ வெளியூர் ஜந்துல இருந்து ஒரு அதிசயமா பார்த்துட்டு பேசிக்கிட்டே இருப்பான், புரியுதோ புரியலையோன்னு. ஆனா வரமாட்டேங்குது மராத்தி. ஆனா ஞானதேவர் எரும மாட்டு மேல கை வைக்கிறான், ஐந்து அறிவு. சான்ஸ்கிரிட்ல நாலு வேதங்கள் கடப்பட்ட கடப்பட்டன்னு வருது. நமக்கும் அதுக்கும் அந்த திறமை எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு மிகப்பெரிய திறமையாளன் காத்திருக்கிறான், கூப்பிடுறாங்கிறான், கூப்பிடு வந்துடுறேங்கிறான், காத்திருக்கிறான் வாசப்படியில, கூப்பிட்டு போயிட வேண்டியதானே. சமர்த்தன் திறமையாளன் ஹரிமாஜா சமர்த்த நா கரவே அர்த்த உபனிஷித்த, நா கரவே சொல்ல முடியாது. எதை? அவனுடைய திறமையை அர்த்தத்தை உபனிஷத்துகளாலும் வர்ணிக்க முடியாது.
சோ அவன் எப்பேற்பட்டவன் அப்படின்னு உபனிஷத்தாலே வர்ணிக்க முடியாதான். அப்படின்னா பாத்துக்கோங்க, உபனிஷத்துங்கிறது மிகப்பெரிய ரிஷிகள் எழுதுனது. அவன் வந்து திட்ட திட்ட நம்மளை விட அவரே ஆயிரம் மடங்கு லட்சம் மடங்கு உயர்ந்தவர். உபனிஷத்து எழுதியவர்கள், வேதங்கள் எழுதியவர்கள், அவர்களாலேயே வர்ணிக்க முடியாதான் அவன் திறமை எவ்வளவு. அப்பேற்பட்ட திறமையாளன் வாசப்படியில காத்திருக்கேன், உன்னை கையை விட்டு என்னை கூப்பிடு, உன் பாவத்தை அழிச்சிடுறேன், உன் பயத்தை போக்கிடுறேன், எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், நீ ஏன் கவலைப்படுற, திறமையாளனாக நான் இருக்கும்போது அப்படின்னு சொல்றதுதான் இந்த பாட்டு. அது முக்கியமான பாட்டு. திருநா கினிமேல சமரச ஜாலை மாதிரி ஹரியை கூப்பிட்டா பயங்கள் பாவங்கள் போய்விடும். இதுதான் என்னுடைய ஆன்சர்.